Welcome to Nandi's Kitchen. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி குருமா செய்ய போகிறோம். இன்றைக்கி இவ்வளோ நாள் எங்கள் ஒய்ஃப் சமைச்சதை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நான் சமைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய், எண்ணெய் பொரியவும் கொஞ்சோண்டு ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போடுறோம். அப்படியே கருகிறதுக்குள்ள பெரிய வெங்காயம் சின்னதாக பார்த்து ஒன்று எடுத்துருக்கோம். நல்லா வதக்குங்க. காரத்துக்கு தேவையான அளவு ஒரு பச்சை மிளகாய், சீக்கிரம் வதங்கிறதுக்காக லைட்டாக ஒரு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. அடி பிடிச்சிடாமல் இருக்க லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. சின்ன தக்காளி ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகாத்தூள் தேவையான அளவு, லைட்டாக தண்ணி, மசாலாலாம் தக்காளி வெங்காயத்தோடு நல்லா செட் ஆகட்டும். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஏற்கனவே ரெண்டு கப்பு பட்டாணி ஊற வச்சு உப்பு போட்டு குக்கரில் மூணு விசில் விட்டுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணியோட உருளைக்கிழங்கு பன்னீரும் சேர்த்துக்கலாம். வேக வச்ச தண்ணி இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கலாம். வதங்குறப்பையும் உப்பு போட்டிருப்போம், பட்டாணிக்கு உப்பு போட்டிருப்போம். செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதேமாதிரி காரமும் எப்படின்னு இருக்குன்னு பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு போதும், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அரை முடி தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு மிளகு போட்டு இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ அந்த அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அது ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்தோன்னே இறக்கிடுவோம். இப்போ மூடி வைப்போம். இப்போ பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக கொத்தமல்லி புதினா தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.